ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வேறு மூஞ்சி கிஞ்சிலாம் சோறு ஆக்கி விட்டுட்டேன் எனக்கு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இங்கே வேறு எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து ரவை, ஆ கோதுமை ரவை
கோதுமை ரவை. ம் தயிர்.
சாப்பிட்ருக்குறான். இங்கே வேறு எங்கள் பழைய ப்ராங்க் வீடியோ பார்த்துருக்கு பாப்பா.
ஆமா, ஒன்னொன்னா பே பண்ணி பார்த்துட்டு இருக்கிறாவ. வாமா.
எல்லாமே இன்னைக்கு கோதுமை ரவை தான் சாப்பிட்ருக்குறோம்.
ஆ உட்காருங்க.
கொஞ்ச நாளாக ரீசெண்டாக வீடியோ சரியாக போட முடியல, சாரி. சரி, ஏதாவது ப்ராங்க் வீடியோவாவது யோசிக்கலான்னு பார்த்தா எனக்கு யோசனையே வர மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். எந்த மாதிரி ப்ராங்க் பண்ணுறேன்னே ஐடியா வர மாட்டேங்குது. ஐடியா இருந்தால் சொல்லுங்கள் கமெண்டில்.
முழுங்கு பூ வச்சிருவேன்.
பாருங்கள், கோதுமை ரவை செஞ்சு சாப்பிட்ருவோம் இன்னைக்கு. கமெண்ட்லேயும் கேட்டாங்க, என்ன காயத்ரி
உளுந்துறத
முன்ன மாதிரி வீடியோ வர மாட்டேங்குது, ஏன் போட மாட்டேங்குதுன்னு கேட்குறாங்க.
ம் அதை எடுக்கிறதே இல்லை முன்ன மாதிரியே ஒரு இதுவுமே.
சும்மா எந்நேரம் வீட்டில் நடக்கிறதே போட எனக்கே போர் அடிக்குது. ஆ
அதை எதிர்பார்க்கறவங்களும் இருக்கிறாங்கல்ல.
அதை எதிர்பார்க்க இருக்காங்க. எனக்கு ஒரு மாதிரி கொஞ்சம் நல்லா வீடியோஸாக போடலாமான்னு யோசிக்கிறேங்க.
தங்கா
இல்லை ஷார்ட்ஸ்லேயாவது ஏதாவது கண்டென்ட் மாதிரி பண்ணலாமான்னு யோசனைன்னா மண்டைக்கு யோசனையே வர மாட்டேங்குது.
தம்பி
பாருங்க, நல்லா ஊட்டி விட்டுக்கிறாங்க.
வாயிலே வச்சுட்டு கூடாது, முழுங்கு.
தம்பிக்கும் கோதுமை ரவை தான் இன்னைக்கு. ஆ
தயிர் ஊற்றி ஊட்டிட்டு இருக்கிற.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போல்லாம் வந்து வண்டியில் ஏற்றிட்டு போக சொல்லி சொல்லி வந்துடுறேன். நான் நெண்டி நெண்டிட்டு வீட்டுக்குள்ள வந்துடுறேன். என் பக்கத்தில் வந்து நின்றுட்டு ஏன் ஏன்னு கத்துறேன். வண்டியில் கூட்டிகிட்டு போனால் ஜாலியாக இருக்குது தலைவருக்கு. இன்னும் பெருசாகி நீ என்னென்ன பண்ண போறது இல்லை. சிரிக்கிறான் பாரு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
முழுங்கு சாமி.
ஒரு சின்ன வீடியோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye, good night.